வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். புதுதில்லி வந்தடைந்தார் கத்தார் மன்னர். விமான நிலையத்திற்கு நேரில் சென்று வரவேற்றார் பிரதமர் narendramodi. புதிய தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வதற்கான ஆலோசனைக் கூட்டம். பிரதமர் narendramodi தலைமையிலான கூட்டத்தில் அமித்ஷா, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் பங்கேற்பு. தேசிய கல்விக் கொள்கையில் இந்தி அல்லது பிற மொழிகள் திணிப்பு இல்லை, தாய்மொழிக்கே முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் திட்டவட்டம். மத்திய பட்ஜெட்டில் வருமான வரி உச்சவரம்பு உயர்த்தப்பட்டிருப்பதன் மூலம் முதலீட்டு செலவினத்திற்கான முக்கியத்துவம் குறைக்கப்படவில்லை, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு பதினோரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. அரசு பள்ளி மாணவர்கள் மும்மொழிகளை கற்கும் வாய்ப்பை திமுக அரசு தடுப்பது ஏன்? பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி. பட்டியலின முதல் தலைமுறை பட்டதாரி மாணவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்புடையவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். தமிழக கடலோர பகுதிகளில் தாது மணல் கொள்ளை தொடர்பான அனைத்து வழக்குகளையும் சிபிஐ விசாரணைக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையேயான தூதரக நட்புறவின் எழுபத்தைந்தாவது ஆண்டு கொண்டாட்டம். திருவள்ளுவர் சிலையை திறந்து வைத்து மரியாதை. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடர். பெங்களூரு அணிக்கு நூற்று நாற்பத்தி இரண்டு ரன் இலக்கு நிர்ணயித்தது தில்லி அணி.
விரிவான செய்திகள். இந்தியா வந்துள்ள கத்தார் மன்னர் ஷேக் தமிம் பின் ஹமாத் அல்தானியை பிரதமர் narendramodi நேரில் வரவேற்றார். இந்தியாவிற்கு இரண்டு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள கத்தார் மன்னர் இரவு ஏழு மணிக்கு புதுதில்லி விமான நிலையம் வந்தடைந்தார். அவரை பிரதமர் narendramodi ஆற தழுவி உற்சாக வரவேற்பு அளித்தார். விமான நிலையத்தில் நடைபெற்ற கலை நடன நிகழ்ச்சிகளை மன்னர் பார்வையிட்டார். இதைத் தொடர்ந்து கத்தார் மன்னரை வெளியுறவு அமைச்சர் ஜெயசங்கர் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது அதிகாரிகள் குழுவினரும் உடனிருந்தனர். இந்திய பயணத்தின் ஒரு பகுதியாக கத்தார் மன்னர் நாளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்திக்கிறார். கத்தார் மன்னரின் இந்த பயணம் இரு நாடுகளுக்கு இடையேயான வரலாற்று சிறப்புமிக்க நட்புறவை மேலும் மேம்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வதற்கான ஆலோசனைக் கூட்டம் பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்றது. புதுதில்லியில் உள்ள பிரதமர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் நாளையுடன் ஓய்வு பெறவுள்ள நிலையில் அடுத்த தலைமை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்காக இந்த கூட்டம் நடத்தப்பட்டது. தேசிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி திணிப்பு இல்லை எனவும் தாய்மொழிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விளக்கம் அளித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய கல்விக் கொள்கையில் மொழிகள் திணிப்பு இருப்பதாக திமுக குற்றம் சாட்டுவதை ஏற்க மறுத்தார். தேசிய கல்விக் கொள்கையை பல்வேறு கட்ட ஆலோசனைகளுக்கு பிறகே மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு மத்திய அரசு கொண்டு வந்ததாகவும் அதனை அமல்படுத்த உறுதி பூண்டிருப்பதாகவும் கூறினார். தமிழ் பழமையான மொழி என்ற போதிலும் தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் பிற மொழிகளையும் கற்றுக்கொள்வதில் என்ன தவறு இருக்கிறது எனவும் அவர் வினவினார். அனைத்து மொழிகளுக்கும் மரியாதை அளிக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டே தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். ஹிந்தி அல்லது பிற மொழிகள் திணிக்கப்படுவதாக கூறுவதை திட்டவட்டமாக மறுத்த தர்மேந்திர பிரதான் இந்த விஷயத்தில் சிலர் அரசியல் செய்வதாகவும் குற்றம் சாட்டினார்.
I respect all the language. This N E P envisioned by Honorable Prime Minister Modi is giving emphasis to mother tongue. Tamil is one among the oldest language of our civilization. But what is wrong if a student in Tamil Nadu will learn multilingual, will come to the multilingual aspect in his study? It can be Tamil, it can be English, it can be a other Indian language. There is no imposition of any Hindi or any language on them. Some friends in Tamil Nadu were doing politics, but certainly Government of India is committed to implement N E P.
Thiruparankundram மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் மத்திய அமைச்சர் எல் முருகன் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டின் நீதிமன்ற தீர்ப்பின் உத்தரவை ஏற்று இந்து சமய அறநிலையத்துறை மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற முன்வர வேண்டும் என்று அமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல நடந்த நீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்புல மலையில உச்சியில முப்பது ஆண்டுகளாக இந்து சமுதாயத்தின் மேல மலை உச்சியில கார்த்திகை தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஜட்ஜ்மெண்ட்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க, இந்து சமய அறநிலைத்துறை மலை மேல கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிற அந்த உயர்நீதிமன்ற ஆணையை, நீதிமன்ற ஆணையை இந்து அறநிலைத்துறை மதித்து மலை உச்சியில, திருப்பரங்குன்றம் மலை உச்சியில கார்த்திகை தீபத்தை ஏற்ற உடனடியாக முன்வர வேண்டும்.
பின்னர் தேசிய கல்விக் கொள்கை குறித்த கேள்விக்கு பதிலளித்த மத்திய அமைச்சர் எல் முருகன் அது ஒரே இரவில் செயல்படுத்தப்படவில்லை என கூறினார். நாற்பது ஆண்டு காலத்திற்கு பின் அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் கேட்டு பரந்துபட்ட ஆலோசனைக்கு பிறகு தேசிய கல்விக் கொள்கை நடைமுறைக்கு வந்துள்ளதாக அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். உலகளாவிய சவால்களை சந்திக்க நமது இளைஞர்களை தயார்படுத்துவது நமது பொறுப்பு என்று குறிப்பிட்ட அமைச்சர் குழந்தைகள் தங்கள் தாய்மொழியில் படிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாகவும் தெரிவித்தார்.
புதிய தேசிய கல்விக் கொள்கை நம்மளுடைய தாய்மொழியை ஊக்குவிக்கின்ற தேசிய கல்விக் கொள்கை. ஆரம்ப காலத்துல, அதாவது ஆரம்பம்னா ஆர ஆரம்ப நிலை கல்வி, ஒன்னாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்புல எல்லாம் தாய்மொழியில படிக்கணும், தாய்மொழியில தான் குழந்தைகளை படிக்க வைக்கணும், தாய்மொழிக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கின்றதுதான் இந்த புதிய கல்விக் கொள்கை. ஏன்னா தாய்மொழி மூலியமா ஒரு குழந்தை தன்னுடைய அறிவை இன்னும் அதிகமாக சொல்ல முடியும், உன்னுடைய தன்னுடைய கண்டுபிடிப்புகள் அதிகமாக சொல்ல முடியும். அதனால தாய்மொழியை ஊக்குவிக்கின்ற ஒரு புதிய கல்விக் கொள்கை நாம் கொடுத்திருக்கிறோம். ஏன்னா திமுக காரங்களுக்கு வேணா தாய்மொழி வந்து இங்க வேண்டாம்னு நினைக்கிறாங்க போல தெரியுது.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொதுமக்களிடம் தவறான தகவல்களை வெளியிட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருவதாக கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு பதினோரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டினார்.
கடந்த பத்தாண்டுகளில் மட்டுமே தமிழகத்திற்கு கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கான பல்வேறு திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு narendramodi அவர்கள் தமிழ் மக்கள் மேலே, தமிழ்நாட்டின் மேலே, தமிழ் கலாச்சாரத்தின் மேலே, தமிழ் மொழியின் மேலே பற்றுள்ளதன் காரணமாக கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து காசி தமிழ் சங்கமம் நடந்து கொண்டிருக்கிறது.
இதனிடையே அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், முருகக் கடவுள் வீற்றிருக்கும் திருப்பரங்குன்ற மலையை ஆக்கிரமிப்பு செய்ய நினைக்கும் தீய சக்திகளின் எண்ணங்கள் ஒருபோதும் நிறைவேறாது என தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பல்லாண்டு காலமாக இந்து மக்கள் வழிபாடு செய்து வரும் திருப்பரங்குன்ற மலையை வருவாய்த்துறை ஆவணங்களில் தவறுதலாக குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு தரப்பினர் ஆக்கிரமித்துக் கொள்ள முயற்சிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் கூறியுள்ளார். திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபடுவதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறநிலையத்துறையை கேட்டுக்கொள்வதாகவும் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். அரசு பள்ளி மாணவர்கள் மூன்று மொழிகளை கற்கும் வாய்ப்பை திமுக அரசு தடுப்பது ஏன் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். காணொலி வாயிலாக மக்களுக்கு உரையாற்றிய அவர், தேசிய கொள்கையை அமல்படுத்துவதன் மூலம் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் மூன்று மொழிகளை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் என்றார். ஆனால் அந்த வாய்ப்பை அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்க திமுக அரசு தடையாக இருப்பதாகவும் கூறினார். மூன்று மொழி என வரும்போது ஹிந்தியை படிக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்படவில்லை என்றும், ஹிந்தியை தவிர வேறு எந்த மொழியையும் மாணவர்களுக்கு கற்பிக்க வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். இந்த கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் ஆட்சியாளர்களின் வாரிசுகள் மும்மொழியை கற்பிக்கும் பள்ளிகளில் பயின்று வருவதையும் அண்ணாமலை சுட்டிக்காட்டினார்.
மோடி அவர்கள் அதை மாத்தி மூன்று மொழி கத்துக்குங்க, தமிழ் மொழி கத்துக்குங்க, ஆங்கில மொழி கத்துக்குங்க, பிடிச்ச ஒரு இந்தி மொழியை கத்துக்குங்க, மலையாளம் கத்துக்குங்க, தெலுங்கு கத்துக்குங்க, கன்னடம் கத்துக்குங்க, எந்த மொழி பிடிக்குதோ, ஹிந்தி பிடிக்குதோ அதையும் கத்துக்குங்க என்று சொல்லித்தான் இது வெளியே வந்துச்சு. உங்க குழந்தைங்க எல்லாம் தனியார் பள்ளி, ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர்த்துல எங்கேயோ ஒரு ஒருத்தரா இருக்கிறாங்க. பிரெஞ்சு, ஜெர்மன், டச் எல்லாம் படிக்கிறாங்க ஐயா. சென்னையில டச் எல்லாம் இருக்கு, டச்சு மொழியில படிக்கிறாங்க. அரசு பள்ளியில் இருக்கிறவங்க மேல வரக்கூடாது. They are a class of people who have to work for this particular class. Karl Marx எப்பவோ சொன்னது தமிழகத்துல மாத்தி எப்படி இருக்கு பாருங்க.
இதனிடையே அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சென்னை பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் பெண் காவலர் ஒருவர் பாலியல் தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். மாநிலத்தின் எந்த பகுதியிலுமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது ஒவ்வொரு குடும்பத்தையும் கடும் அச்சத்தில் ஆழ்த்தியிருப்பதாகவும் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுக்கும் திமுக அரசு தமிழகத்தில் பி எம் ஸ்ரீ பள்ளிகளை அமைக்க சம்மதம் தெரிவித்தது ஏன் என அஇஅதிமுக தேசிய செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பி எம் ஸ்ரீ பள்ளிகள் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தும் பி எம் ஸ்ரீ பள்ளிகளை அமைக்க திமுக அரசு ஒப்புதல் அளித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் திமுக அரசு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டிருப்பது தெளிவாகிறது என்றார். அஇஅதிமுகவை பொறுத்தவரை இருமொழி கொள்கை என்பதுதான் நிலைப்பாடு என்று கோவை சத்யன் குறிப்பிட்டார். அதே நேரத்தில் ஹிந்தி உட்பட வேறு எந்த மொழியையும் திணிப்பதை அஇஅதிமுக ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது எனவும் சத்யன் தெரிவித்தார். இது தொடர்பாக சென்னையில் கருத்து தெரிவித்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பி எம் ஸ்ரீ பள்ளிகள் குறித்து ஆராய்வதற்காக குழு மட்டுமே அமைக்கப்பட்டது என்று கூறினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை, நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள், உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில் ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கின்றன. மத்திய பட்ஜெட்டில் வருமான வரி உச்சவரம்பு உயர்த்தப்பட்டிருப்பதன் மூலம் முதலீட்டு செலவினத்திற்கான முக்கியத்துவம் குறைக்கப்படவில்லை என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மும்பையில் பட்ஜெட்டுக்கு பிந்தைய செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்காக முதலீட்டு செலவினத்திற்காக மத்திய பட்ஜெட்டில் பதினொன்று புள்ளி இரண்டு ஒன்று லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். புதிய வருமான வரி சட்டத்தின் கீழ் விகிதங்கள் அனைவருக்கும் சாதகமாக திருத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதிக வருமான வரம்புகள் குறைந்த விகிதத்திற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளன என்றும் இதனால் வரி செலுத்துவோர் குறைக்கப்பட்ட விகிதங்களிலிருந்து பயனடைவார்கள் என்று அவர் கூறியுள்ளார். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு முன் எப்போதும் இல்லாத வகையில் மூலதன செலவீட்டிற்காக கடன்கள் வழங்கப்பட உள்ளதாகவும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
The benefits that they get as a M S M E. And also this time we've given a guaranteed, a government guaranteed loan up to a hundred crores, sixty percent of which will be guaranteed. So, um, there are immense lot of steps taken over the last few years, but this year, particularly the extent to which government guarantee also goes to strengthen it, will make a big difference to M S M Es.
தற்போது நடைபெற்று வரும் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் வினாத்தாள் கசிந்ததாக வெளியான தகவல் அடிப்படை ஆதாரமற்றது என்று மத்திய இடைநிலை கல்வி வாரியமான சிபிஎஸ்இ விளக்கம் அளித்துள்ளது. நாடு முழுவதும் சிபிஎஸ்இ கல்வி வாரியத்தின் கீழ் செயல்படும் பள்ளிகளில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் கடந்த சனிக்கிழமை தொடங்கி நடைபெற்று வருகிறது. பத்தாம் வகுப்பில் இருபத்தி நான்கு லட்சம் மாணவர்களும் பனிரெண்டாம் வகுப்பில் பதினேழு லட்சம் மாணவர்களும் தேர்வு எழுதி வருகிறார்கள். இந்நிலையில் சமூக ஊடகங்களின் வாயிலாக வினாத்தாள் கசிந்ததாக செய்தி வெளியானது. இதனை திட்டவட்டமாக மறுத்து சிபிஎஸ்இ வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் வினாத்தாள் கசிந்ததாக வெளியான செய்தி அடிப்படை ஆதாரமற்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தும் முயற்சி என்றும் கூறியுள்ளது. முன்னேற விழையும் மாவட்டங்கள் திட்டத்தின் கீழ் விருதுநகரில் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை இணையமைச்சர் ஹர்ஷ் மல்ஹோத்ரா ஆய்வு மேற்கொண்டார். சிவகாசி அருகே உள்ள சுக்கிரவார்பட்டி அங்கன்வாடிக்கு சென்ற அமைச்சர் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் ஊட்டச்சத்துக்களை கேட்டறிந்து அவர்களுக்கு வழங்கப்படும் உணவை சாப்பிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் பிரதமரின் வீடு வழங்கும் திட்டத்தில் வீடு கட்டுமான பணி, ஜல்ஜீவன் திட்டத்தில் அமைக்கப்பட்ட குடிநீர் குழாய் ஆகியவற்றை ஆய்வு செய்து பயனாளிகளிடம் உரையாடினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசின் நலத்திட்டங்களால் முன்னேற விழையும் மாவட்டங்கள் திட்டத்திலிருந்து விருதுநகர் விரைவில் வெளியேறும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் கடலோர பகுதிகளில் தாது மணல் கொள்ளை நடைபெற்றது தொடர்பாக தொடரப்பட்ட அனைத்து வழக்குகளையும் சிபிஐக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மாவட்ட கடலோர பகுதிகளில் சில நிறுவனங்கள் தாது மணல் கொள்ளையில் ஈடுபட்டிருப்பதாகவும் அதனை தடுக்க நடவடிக்கை எடுக்குமாறும் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பொதுநல வழக்குகள் தொடரப்பட்டன. இந்த வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்து வந்தது. கடந்த சில வருடங்களாக தொடர்ந்து இந்த வழக்கில் அனைத்து வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் இன்று தீர்ப்பளிக்கப்பட்டது. அதில் இந்த கடற்கரைகளில் சட்டவிரோதமாக தாதுமணல் எடுக்கப்பட்டது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் இந்த முறைகேட்டில் அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகளின் பங்கு குறித்து முழுமையாக விசாரிப்பதற்காக சிறப்பு குழுவை அமைத்து விசாரணை நடத்த சிபிஐ இயக்குநருக்கு உத்தரவிடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பட்டியலினத்தை சேர்ந்த முதல் தலைமுறை பட்டதாரி மாணவன் விக்னேஷ் மரணத்தில் தொடர்புடையவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கல்லூரி விடுதியின் மாணவன் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் இந்த மரணத்தின் உண்மையான காரணத்தை மறைத்து அரசு திசை திருப்ப முயற்சிக்குமாயின் அது கடும் கண்டனத்திற்குரியது என்று கூறியுள்ளார். திமுக ஆட்சியை பொறுத்தவரையில் காவல்துறை விசாரணை என்பதே விந்தையானதாக மாறிவிட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். யாரும் எந்த மொழியையும் படிக்கக்கூடாது என்ற எண்ணம் தமிழக அரசுக்கு இல்லை எனவும் மொழியை ஒரு விருப்பமாக படிக்க வேண்டும் என்பதே அரசின் நோக்கம் என்றும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கூறியுள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மொழியை மாணவர்கள் விரும்பி படிக்க வேண்டும் என்பதே அரசின் நோக்கம் எனவும் இதனை மத்திய அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். இனி வருவது மாநில செய்திகள். மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அங்குள்ள தீவிர இருதய நோய் சிகிச்சை பிரிவு, தாய் அவசர சிகிச்சை பிரிவு ஆகியவற்றை ஆய்வு செய்து அங்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறை குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். மேலும் அங்கு கிடைக்கப்பெறும் சிகிச்சை மற்றும் வசதிகள் குறித்து நோயாளிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் புற்றுநோய் சிகிச்சைக்கான பிரத்யேக கட்டிட கட்டுமான பணிகளை ஆய்வு செய்தார். இந்த நிகழ்வில் ராயப்பேட்டை மருத்துவமனை கண்காணிப்பாளர் ஆயிஷா, நிலைய மருத்துவ அலுவலர் சாய் வித்யா ஆகியோர் உடனிருந்தனர். ஈரோட்டிலிருந்து சித்தோடு செல்லும் சாலையில் நரிப்பள்ளம் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான பிளாஸ்டிக் கயிறு தயாரிக்கும் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. தொழிற்சாலையின் பழைய கழிவுகள் அரைக்கும் அறையில் மின்கசிவு காரணமாக தீ பற்றி மற்ற பகுதிக்கும் பரவ தொடங்கியது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு நான்கு தீயணைப்பு வாகனங்கள் மூலம் வந்த முப்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் ஒரு மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்து காரணமாக சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான கயிறு தயாரிக்கும் மூலப்பொருட்கள் மற்றும் இயந்திரங்கள் தீயில் எரிந்து நாசமானது. தீ விபத்து தொடர்பாக சம்பவ இடத்தில் வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் சித்தோடு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆந்திர மாநிலத்தில் கிழக்கு மற்றும் மேற்கு கோதாவரி, கிருஷ்ணா ஆகிய மாவட்டங்களில் பறவை காய்ச்சல் தாக்கம் உறுதி செய்யப்பட்டுள்ளதால் அங்கு மூன்று மாதங்களுக்கு கோழி இறைச்சி மற்றும் முட்டை விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டு பல்வேறு கட்டுப்பாடுகள் போடப்பட்டுள்ளன. இந்நிலையில் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் உமா தலைமையில் பறவை காய்ச்சல் தடுப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் மண்டல கோழி பண்ணையாளர்கள் மற்றும் அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். அப்போது நாமக்கல் மண்டலத்தில் உள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கோழி பண்ணைகளில் பண்ணையாளர்கள் வழக்கமாக மேற்கொண்டு வரும் பாதுகாப்பு நெறிமுறைகள் மற்றும் கால்நடை பராமரிப்பு, ஊரக வளர்ச்சி உள்ளிட்ட அரசு துறையினர் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். பண்ணைகளை கண்காணிக்க கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் நாற்பத்தைந்து அதிவிரைவு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது எனவும் அதிகமாக கோழிகள் இறந்தால் உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். திண்டுக்கல் திமுக அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்திற்கு அமைச்சர்கள் ஐ பெரியசாமி மற்றும் சக்கரபாணி ஆகியோர் வருகை தந்தனர். அவர்களை வரவேற்க திமுக கட்சி அலுவலகம் அருகே ஏராளமான தொண்டர்கள் சூழ்ந்திருந்தனர். அதே நேரத்தில் அருகே உள்ள பள்ளியில் இருந்த மாணவிகள் வீட்டிற்கு சென்றதால் சாலையில் மிகுந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதுகுறித்து அமைச்சரின் பாதுகாப்பு காவல் ஆய்வாளரிடம் வழக்கறிஞர் கேட்டபோது அவரை காவல் அதிகாரி தாக்கியதாக கூறப்படுகிறது. இதை கண்டித்து வழக்கறிஞர்கள் ஒன்று கூடி திமுக அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் நகர வடக்கு காவல் நிலையம் முன்பு அமர்ந்து வழக்கறிஞர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே அத்தானி காக்காச்சிக்குட்டை பகுதியைச் சேர்ந்த விவசாயி யானைகள் உள்ளிட்ட வன விலங்குகளிடமிருந்து பாதுகாக்க தனது கரும்பு தோட்டத்தில் மின்வேலி பாதுகாப்பு போட்டிருந்தார். இந்நிலையில் நேற்று இரவு அங்கு வந்த ஆண் யானை ஒன்று மின்சார வேலியில் சிக்கி உயிரிழந்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் யானையின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு எடுத்து சென்றனர். மேலும் அங்கு வந்த மின்வாரிய அதிகாரிகள் மின்சாரத்தை துண்டித்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த விவசாயிகள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் வன விலங்குகள் விவசாய நிலங்களுக்குள் வராமல் தடுக்க வேண்டும், மனித விலங்கு மோதலால் ஏற்படும் உயிரிழப்பை தடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். இந்திய கடற்படை கிழக்கு பகுதி தலைமையகத்தின் சார்பில் கடற்படை இசைக்குழு சிம்பனிக் இசை நிகழ்ச்சியை நடத்தியது. சென்னை ஐ என் எஸ் அடையாறு அணிவகுப்பு மைதானத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் முப்படைகள் மற்றும் மாநில அரசின் மூத்த அதிகாரிகள், முக்கிய பிரமுகர்கள் உட்பட ஆயிரத்து ஐநூறு பேர் கலந்து கொண்டனர். லெப்டினன்ட் கமாண்டர் ஜே பத்மநாபன் வழிநடத்திய இந்த இசை நிகழ்ச்சி முப்படைகளின் பெருமைகளை எடுத்து எம்பும் வகையில் அமைந்தது. மொத்தம் நாற்பது பேர் கொண்ட இசைக்குழு ஐம்பது இசைக்கருவிகளின் உதவியுடன் தங்கள் திறன்களை வெளிப்படுத்தினர்.
பிலிப்பைன்ஸில் உள்ள மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் தெய்வ புலவர் திருவள்ளுவரின் சிலை திறக்கப்பட்டுள்ளது. இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையேயான தூதரக நட்புறவின் எழுபத்தைந்தாம் ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக செபு நகரில் உள்ள கல்லூரி வளாகத்தில் இந்த சிலை திறக்கப்பட்டுள்ளது. இதனை அந்நாட்டுக்கான இந்திய தூதர் ஹர்ஷ்குமார் ஜெயின் திறந்து வைத்தார். காய்கறி உணவை உண்பதன் மூலம் கல்லீரல் புற்றுநோய் அபாயத்தை அறுபத்தைந்து சதவீதம் குறைக்க முடியும் என ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். கல்லீரல் புற்றுநோயால் உலகம் முழுவதும் பல கோடி மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் பிரான்ஸ் தேசிய சுகாதாரம் மற்றும் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் கல்லீரல் புற்றுநோய் குறித்த ஆராய்ச்சியை மேற்கொண்டது. அதில் தினமும் இருநூற்று நாற்பது கிராமுக்கு மேல் காய்கறி உணவுகளை தினசரி எடுத்துக் கொள்வதன் மூலம் கல்லீரல் புற்றுநோய் பாதிப்பை தடுக்க முடியும் என கண்டறியப்பட்டுள்ளது. காய்கறிகள் மூலம் கிடைக்கப்படும் சத்தானது கல்லீரல் புற்றுநோயில் ஏற்படுத்தும் திசுக்களை அகற்றி நல்ல திசுக்களின் வளர்ச்சியை ஊக்குவிப்பதாக அந்த ஆராய்ச்சியில் கண்டறியப்பட்டுள்ளது. இருப்பினும் பழங்கள் உண்பதால் கல்லீரல் புற்றுநோயை தடுக்கலாம் என்பது குறித்து அந்த ஆய்வு தெரிவிக்கவில்லை. இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க நாடாளுமன்றத்தில் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். புதிதாக பொறுப்பேற்றுள்ள அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசு தனது முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ளது. இதில் பல்வேறு முக்கிய திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு நிதி நெருக்கடிக்கு பிறகு பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் ஐந்து சதவீத மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதத்தை இலக்காக கொண்டு இந்த பட்ஜெட் தயாரிக்கப்பட்டுள்ளதாக அதிபர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியான நான்காயிரத்து ஐநூற்று தொன்னூறு பில்லியன் ரூபாயின் வரி வருவாயை இலக்காக இலங்கை கொண்டுள்ளதாகவும் வருவாய் பற்றாக்குறை ஆறு புள்ளி ஏழு சதவீதமாகவும் இருக்கும் எனவும் பட்ஜெட்டில் அவர் குறிப்பிட்டார். மேலும் இந்த பட்ஜெட்டில் புதிய வரிகள் எதுவும் முன்மொழியப்படவில்லை என்றும் சுகாதாரத்துறைக்கு அறுநூற்று நான்கு பில்லியன் இலங்கை ரூபாயும் அஸ்வேசுமா போன்ற சமூக பாதுகாப்பு திட்டங்களுக்கு இருநூற்று முப்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் விளையாடுவதற்காக இந்திய அணி துபாய் வந்தடைந்தது. வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி வரை இந்த போட்டிகள் நடைபெறவுள்ளன. இந்தியா பங்கேற்கும் போட்டிகள் அனைத்தும் துபாயில் மட்டுமே நடைபெறவுள்ளது. எஞ்சியுள்ள போட்டிகள் அனைத்தும் பாகிஸ்தானில் நடைபெறவுள்ளது. இதற்காக கேப்டன் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜடேஜா, ஹர்திக் பாண்டியா மற்றும் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அடங்கிய இந்திய அணி துபாய் வந்தடைந்தது. தொடர்ந்து இந்திய அணி அங்கு தீவிர வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறது. வரும் இருபதாம் தேதி பங்களாதேஷை இந்திய அணி எதிர்கொள்கிறது.
மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட்டில் இன்றைய ஆட்டத்தில் பெங்களூரு அணிக்கு நூற்று நாற்பத்தி இரண்டு ரன்னை தில்லி அணி இலக்காக நிர்ணயித்துள்ளது. குஜராத் மாநிலம் வதோதராவில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் டாஸ் வென்ற பெங்களூரு அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து களமிறங்கிய தில்லி அணி பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று நாற்பத்தி ஓரு ரன் எடுத்தது. இதையடுத்து நூற்று நாற்பத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பெங்களூரு அணி விளையாடி வருகிறது. தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இருபத்தி இரண்டாம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை எண்பத்தொன்பது டிகிரி ஃபாரன்ஹீட்டை ஒட்டி இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.